சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவகாளீஸ்வரன் MA Astro அவர்கள் நடத்தும் மாபெரும் பயிற்சி வகுப்பு
பண தன வசியக்கலை, மணி மந்த்ரா தந்திரா,
செல்வத்தை மேம்படுத்தும் அற்புதமான தாந்திரீக பரிகாரங்கள்.
வகுப்பு ஆரம்பமாகும் நாள் 4/9/2024 முதல் 10 நாட்கள் வகுப்பு. வகுப்பு நடைபெறும் நேரம் இரவு 8 மணி முதல் 9:30 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 4200.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பணம் உருவான கதை,
பணத்தின் அடிப்படை தத்துவம்,
பணம் எப்படி இயங்குகின்றது, நம்மை இயக்குகின்றது,
பண தடைக்குரிய காரணிகள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட உணவுகள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட நிறங்கள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட குறியீடுகள்,
பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அதிர்ஷ்ட யந்திரங்கள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட ரத்தினங்கள்,
பணத்தை ஈர்க்கும் உபரத்தினங்கள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட மலர்கள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட மருந்துகள்,
பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வங்கள்,
பணத்தை ஈர்க்கும் தியான முறைகள்,
பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தாவரங்கள்,
பணத்தை ஈர்க்கும் அதிர்ஷ்ட நேரங்கள்,
பணத்தை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள்,
பணத்தை சேமிக்க அதிர்ஷ்டமான நேரங்கள்,
பணத்தை ஈர்க்கும் கேக்னட்டிக் பிரயோக முறைகள்,
பணத்தை ஈர்க்கும் எண்கள்,
பணத்தை ஈர்க்கும் பாடல்கள்,
உணவுப் பொருட்கள் வாங்க உகந்த நேரங்கள்,
ஆடை ஆபரணங்கள் வாங்க உகந்த நேரங்கள்,
பணத்தை ஈர்க்க செய்ய வேண்டிய தினசரி பழக்க வழக்கங்கள்,
பணத்தை ஈர்க்க நாம் செய்ய வேண்டிய தானங்கள்,
பணத்தை ஈர்க்கும் முத்திரைகள்.
உங்களை 100% வெற்றியடைய வைக்கும் பல தாந்திரீக ரகசியங்கள் கற்றுத்தரப்படும். வகுப்பின் வீடியோக்கள் கொடுக்கப்படும்.
மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 7904435136.